வணக்கம், நம்ம பேர் ரகுபதிங்க.
ஓகே.
நம்ம கேஎஸ் நாட்டுக்கோழி பண்ணையிலேருந்து. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ குஞ்சுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பட்டாவல் வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது இல்லாமல் புது முயற்சியாக பார்த்தீங்க அப்படின்னா சேவல் அடைக்கிற ஆந்திரா கேஜ் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
இதில் இப்போ என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேவல் மட்டும் அடைச்சிக்காம இதில் அரை அடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற கேப்பில் குஞ்சுகள் இருக்குங்க.
ம். ஓகே.
இது குஞ்சு கோழிகள் உள்ளே போட்டாலும் நீங்கள் பிறந்த குஞ்சுலேருந்தே உள்ளே போட்டீங்கன்னா குஞ்சுகள் வெளியே வராதுங்க.
ஓகே.
கீழே பார்த்தீங்கன்னா பட்டா கொடுத்துருப்போம்.
ஓகே. ஓகே.
இந்த பட்டா பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது எல்லாமே கொடுத்து போட்டிருக்கோம்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் அறுபது கிலோ ஆள் நாங்க இதில் நான் ஏறி உக்காந்தா கூட என்ன ஆகாதுங்க, கூண்டு உள்ளே தாங்கி நிற்குங்க.
ஓகே. தாங்கும். ம்.
அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறோம்.
ம்.
இது கேஜி பார்த்தீங்கன்னா பத்து கேஜிங்க.
ஓகே.
இதில் ரெண்டு மாடல் பண்ணிட்டு இருக்கிறோம். என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்னா சிங்கிள் டோர் அப்படிங்கிறத மேல் மெத்தடில் இப்படி குனிஞ்சு குஞ்சுகளை எடுத்துக்கிற மாதிரி சேவல் பிடிச்சிக்கிற மாதிரிங்க.
ஓகே. ஓகே. ம்.
இதில் சைடு டோர் கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா குஞ்சு கோழிகள் வேணா திறந்து விட்டுக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இதில் மே ஹெவி மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கிறனால நீங்கள் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு கிடைக்குங்க.
ஓகே. ஓகே.
நீங்கள் தாராளமாக நீங்கள் எவ்வளோ இந்த தலைமுறைக்கு போட்டீங்கன்னா பண்ணிக்கலாங்க.
ம்.
சிங்கிள் டோர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயும், டபுள் டோர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவாயும் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
ம். ம்.
இந்தியா ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறேங்க.
ம்.
அதனால் நீங்கள் தேவைப்படுறீங்க நம்ம கேஎஸ் நாட்டுக்கோழி கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
மோர் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் உங்களுக்கு பண்ணி விட்றேங்க.
ஓகே.